சமீபத்தில் ரவி என்பவர் ஒருவர் தெரியும் அந்த ஆளுநரில் இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் என்னென்ன செயல்பாடுகளை இந்த கடந்த காலங்களில் என்னென்ன குத்துக்களை நடத்தி கொண்டிருந்தார் என்பது உலகம் அறிந்த உண்மை இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவில் பிரச்சனை இல்லை ஆனால் இந்து என்பது வேறு இந்துத்துவா என்பது வேறு அதை உணர்ந்து கொள் நான் சின்ன கருப்பரை கும்பிடக்கூடியவன் நான் திருநீரை பட்டையிடக்கூடியவன் சைவத்தை கூடியவன் நானும் என்னை சார்ந்தவர்கள் இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்கும் அது வேறு ஆனால் இறை நம்பிக்கையை வாக்காக மாற்ற முயற்சி செய்கிறார்கள்

வச்சு அடிச்சு குடிச்சுடலாமே அப்பலங்கள் எல்லாம் உண்டு அப்பேற்பட்ட அடியேழுக்கு இப்பேற்பட்ட ஒரு நிகழ்ச்சிக்காகத்தான் இத்தனை ஆண்டு காலங்கள் இருந்தது அதனால ஒரு வள்ளுவன் சொன்ன குரல்தான் தெய்வத்தான் ஆகாது முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் அந்த குரலுக்கு எடுத்துக்காட்டாக நான் பார்த்த சில பேர்களில் ஒருவர் தான் இங்கே இருக்கக்கூடிய எனது அருமை சகோதரர் சேகர்பாபு இந்த நிகழ்ச்சியுடைய திருவிழா மனிதநேய திருவிழா இந்த மனிதநேய திருவிழா அப்படிங்கிறது தளபதியினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு திருவிழா என்பது ஒரு மனிதனேய ஒரு தலைவராக ரெண்டு ரெண்டு ஆண்டு வயசு பேரறிஞர் அண்ணாவர்கள் உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வயசு எழுபத்தி ஐந்து தலைவனுக்கு தளபதிக்கு வயது எழுபத்தி இரண்டு மூணு வயசு அவ்வளவுதான் வித்தியாசம் அப்படின்னு என்ன கேட்ட ஒரிஜினல் தளபதி முக ஸ்டாலின் சொல்ல முடியும் எனக்கு அந்த தகுதியும் உரிமையும் இருக்கு நான் இதே நந்தனம் கலைக்கல்லூரியில் படித்த பொழுது அன்றைக்கு மாணவர் பேரவையுடைய விழாவை நடத்திய பொழுது அந்த விழாவிற்கு அன்பகம் கலை இருந்த காலத்திலே அந்த கீத்து ஒரு வெள்ளை அம்பாசர் கார் எது ஒரு சியட்டு காரிலே இளைஞரணி தலைவராக தளபதி அவர்களை அங்கு இருந்து என்னுடைய நந்தனம் கலைக்கல்லூரிக்கு அழைத்து சென்ற பல மாணவர்களில் நானும் ஒரு அப்போ இந்த ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வாழா பட்டாசுங்கிறது ரொம்ப பெரிய மேட்ரு நான் லயலா காலேஜில் படிச்சா அது ஒரு மேட்ரு இல்லை ஆட்சி காலத்தில் போச்சா அதெல்லாம் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கூட நமக்கு பெரிய காசு அப்படி இருக்கும் பொழுது அந்த பட்டாசை கொளுத்துறான்னு வைக்கும் பொழுது என் காலேஜ் பிரின்சிபல் அதை தூக்கி பிடிச்சி பின்னாடி வச்சு மறைச்சிக்கிட்டேன் கொளுத்து விடாமல் அப்படியே நான் பின்னாடி போய் ஒரு கையில் வச்சிருக்கும் போதே கொளுத்து விட்டேன் அப்போ டிசி கொடுத்தது தான் அதோடு அதுக்கப்புறம் நான் அங்கே இங்கே சுற்றிட்டு மறுபடியும் மாநில கல்லூரியில் போய் மறுபடியும் ரீஜாயின் பண்ணேன் அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு மாணவனாக நான் படித்த காலத்திலேயே மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய அன்றைய இளைஞர்களுடைய தளபதியாக விளங்கிய தளபதி அவர்களை நான் அன்றைக்கே சந்திச்சிருக்கிறோம் அதையும் கடந்து முதன்முறையாக தொண்ணூத்தி ஒன்னிலே ஆயிரம் இலக்கு தொகுதியிலே தளபதி அவர்கள் போட்டியிட்ட பொழுது அந்த தேர்தலிலே பிரச்சாரம் செய்தவர்களில் நானும் ஒருவன் அப்போதான் ராஜீவ்காந்தி அவர்கள் அகால மரணம் அடைந்த தருணம் இதே இப்ப நான் காமராஜர் அரங்கத்தில் நடக்கிற விழாவுக்கு போகணும் அந்த விழாவுக்கு எதிரில் தான் சந்தில் உள்ள போகும்போது கண்ணு சரசரனு மருந்து இருட்டிக்கல ஏன் மருந்துன்னு எனக்கு தெரியல ஏன்னா அப்ப இன்னைக்கு இருக்கிற மாதிரியான போன் எல்லாம் கிடையாது அதற்கு பிறகுதான் தெரியும் பிரச்சாரம் பாதியிலே முடிச்சுட்டு ஓடணும் ஆக எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால் என்னுடைய வயதிற்கு நான் இந்த சென்னையிலே பார்த்த பழகிய ஒரு பண்பாளர் ஒரு மனிதனேய மிக்கவர் என்னுடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் என்பதை அழுத்தம் சொல்வதற்காகத்தான் நடிப்புக்காக பகட்டுக்காக அரசியலுக்காக பழகுவவர் அல்ல அவருடைய சுபாவம் அது அல்ல என்பதை அறிந்தவன் என்கின்ற காரணத்தினால் நான் சொல்லுகிறேன் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வள்ளுவன் எழுதி ஒரு குரல் பகுத்துண்டு பள்ளியில் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று எழுதினார் இருக்கக்கூடியதை பகிர்ந்து வழங்கு பகுத்து கொடு வறியவனுக்கு எளியவனுக்கு நீ பகிர்ந்து கொடு பகிர்ந்து கொடுத்து அந்த வறியவனை எளியவனின் மகிழ்ச்சி கடலே அவனுடைய மகிழ்ச்சியை நீ உணர்வு என்பதுதானே அதனுடைய உள்ளர்த்தம் இருப்பதை பகிர்ந்து வழங்கு அதைத்தான் இன்றைக்கு அதிகாரத்திலே இருக்கக்கூடிய நிலையிலும் இதைத்தான் ஒட்டுமொத்தமாக இந்த தமிழகத்திலே ஜாதி மதங்களை கடந்து மொழிகளை கடந்து அத்தனை மனிதர்களையும் மனிதநேயத்தோடு பாதிக்கக்கூடிய ஒரு உத்தமமான தலைவர் இன்றைக்கு இருக்கிறார் இந்த இந்தியாவிலே என்று சொன்னால் அதை தளபதி அவர்கள் மட்டும்தான் என்பதை என்னால் சொல்லவில்லை இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வள்ளுவனில் அந்த திருக்குறளுக்கு இன்றைக்கு உருவம் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருப்பவர் தளபதி என்பது மிகையான வார்த்தைகள் கிடையாது என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன் ஏனென்று சொன்னால் நீங்கள் வெறும் தமிழ்நாட்டை மட்டும் பார்க்காதீர்கள் ஏன் இந்தியாவை மட்டும் பார்க்காதீர்கள் நான் சவாலிட்டு சொல்லுகிறேன் சரி எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும் சரி நான் இந்த மேடையின் வாயிலாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நான் கூடிய ஒரே ஒரு கேள்வி தமிழகத்தினுடைய முதல்வர் உடைய காலை உணவு திட்டம் ஒன்று இரண்டாவது நான் முதல்வன் என்ற திட்டத்தின் அடிப்படையிலே உயர்கல்வி திட்டம் இரண்டு ஏழை எளியவர்கள் வீடு கட்டுவதற்காக கடன் உதவி இன்றைக்கு நேற்று அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாளை முன்னிட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் வீடுகளை பட்டியலின மக்களுக்கு கட்டிக் கொடுத்து ஒட்டுமொத்த கட்சி சமீபத்தில் நடந்த தேர்தலிலே இந்த மூன்றையங்க மக்களுக்கு வாக்குறுதியாக கொடுத்து இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை விட உங்களுக்கு என்ன ஆதாரம் நாட்டினுடைய பிரதமராக செயல்படுத்தி எட்டு நான்கு காலங்கள் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளை கடந்து பதினோராம் ஆண்டு அடிவெடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த பிஜேபி உடைய ஏற்று புது பிரதமராக இருக்கக்கூடிய அவர் செய்த திட்டங்களில் ஒன்றையாவது அண்டைய நாடிலே இருப்பவர்கள் கூட அவர்கள் அதை பாராட்டியது கிடையாது ஆனால் ஒட்டுமொத்த இந்த உலக பிரபஞ்சத்திலே ஏதோ மதங்கள் என்று எடுத்துக்கொண்டால் அத்தனை மதங்களும் இந்த மனித ஜாதிகளுக்கு சொல்லிக் கொடுப்பது ஒன்றே ஒன்றுதான் அது அன்பு என்கின்ற ஒன்றை மட்டும்தான் இந்த மூன்று மதங்களும் ஏற்றுக்கொண்ட ஒரு முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய மகனாக பிறந்த நமது மாண்புமிகு தளபதி அவர்கள் இன்றைக்கு மனித நேயத்துடைய எடுத்துக்காட்டாக எத்தனையோ திட்டங்கள் அரசு திட்டங்கள் இங்கு இருப்பவர்கள் எல்லாம் பட்டியலிட்டு சொல்லுவார்கள் அதிலும் இந்த காலை உணவு திட்டம் என்பது இருக்கிறதே வசதி படைத்தவனுக்கு அது ஒரு திட்டமாக தெரியாது வசதியை அறியாதவனுக்கு புளிச்சே வருவனுக்கு அது ஒரு திட்டமாக தெரியாது ஆனால் பசியோடுதான் பல குழந்தைகள் சென்று கொண்டிருந்தார்கள் இன்றைய திட்டத்தை அறிவதற்கு முன்பாக அறிவிப்பதற்கு முன்பாக ஆனால் என்றைக்கு அந்த உணர்வுகளையும் புரிந்து மனிதநேயத்தோடு அந்த பச்சிலம் கிழந்தைகள் வள்ளுவன் சொன்னதை போல் பகுத்துண்டு பள்ளியில் ஓம்பதன் மூலம் தொகுத்தவற்று எல்லாம் தலை என்ற அந்த வள்ளுவனுடைய வாக்கை நடைமுறைப்படுத்திய ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே ஒரே ஒரு மகத்துவமான முதலமைச்சர் ஒருவர் என்று சொன்னால் அது எனது பாசத்திற்குரிய அண்ணன் தளபதியார் மட்டும்தான் என்பதை என்னால் உரக்கமிட்டு சொல்ல முடியும் மதிக்க வேண்டும் மனிதனாக பிறந்த ஒவ்வொரு மகத்துவமானவர்கள் அவர்கள் கடவுளுக்கு நிகரார்கள் என்று திருமணம் அந்த அடிப்படையிலே தமிழக முதல்வர் அவர்கள் ஒட்டுமொத்தமாக மக்களுடைய பிரச்சனைகளை மக்களின் ஒருவனாக உங்களில் ஒருவனாக இருந்து உங்களுக்கான திட்டங்களை மட்டுமே நேசித்து சுவாசித்து அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தி இன்றைக்கு

ஒட்டுமொத்த இந்தியாவிலே மா

இன்றைக்கு சமீபத்தில் ரவி என்பவர் ஒருவர் தெரியும் அந்த ஆளுநரில் இருக்கக்கூடிய என்னென்ன செயல்பாடுகளை இந்த கடந்த என்னென்ன நடத்திக் கொண்டிருந்தார் என்பது உலகம் உண்மை ஆனால் ஒரு ஆளுநருடைய அதிகாரம் என்ன அரசியலமைப்பு சட்டத்திலே ஆளுநருக்கு என்ன இருக்கிறது என்ற ஒரு உண்மையான நிலவரத்தை தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்திய ஒவ்வொரு மாநிலங்களும் தரி விரும்பி நிற்கிறார்கள் ார்களே அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அதனால் தான் பெருமை அதைவிட பெருமை நீயும் நானும் ஒரு மண்ணுக்காக மொழிக்காக இனத்துக்காக சமத்துவத்துக்காக சமூக நீதிக்காக இன்றைக்கும் இந்த வயதிலும் உழைத்துக் கொண்டே இருக்கிறாரே ஒரு உத்தம ஆன்மா அந்த ஆன்மா இன்னும்